ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். நாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ராசியினர். ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு நட்சத்திரங்கள் இருக்கும் அல்லவா? இப்போ ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அவரவர்களுடைய நட்சத்திரங்களுக்கு ஏற்ற கோயில்களை தேடி நாம் பரிகாரங்களை மேற்கொள்வோம் இல்லையா? ஆனா இருபத்தி ஏழு ராசிக்காரர்களுக்குமே ஒரே ஒரு இடத்துல பரிகாரம் இருக்கு. அது எங்கன்னு தெரியுமா? அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம்.
புதிதாக பார்க்க வரும் நண்பர்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே ஒரு bell button வரும், அதை கிளிக் பண்ணுங்க.
ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். நாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ராசியினர்.
வாங்க நண்பர்களே, வீடியோவுக்குள் போகலாம்.
ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு நட்சத்திரங்கள். பனிரெண்டு ராசி கட்டம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை கொண்ட மண்டலத்துல ஒவ்வொரு ஜாதகருக்கும் ஒவ்வொரு ராசியில அமர்ந்திருப்பாங்க. குறிப்பா சொல்லணும்னா ஒரு ராசிக்கு ஒரு நட்சத்திரம் அப்படின்னு இருக்கும். நட்சத்திரத்துல பாத்தீங்கன்னா நான்காம் பாதம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் நூத்தி எட்டு பாதங்கள் இருக்கும். இப்ப ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் வெவ்வேறு விதமான தோஷங்கள் இருக்கும். குறிப்பா ஒரு ஒரு ஜாதகருக்கும் பாத்தீங்கன்னா இப்ப ஆறாம் வீட்டுல இருக்கக்கூடிய கிரகம் எந்த நட்சத்திரம் வாங்கி இருக்கிறது, அந்த நட்சத்திரம் ஜாதகருக்கு நோய் உண்டாக கூடும். அல்லது ஆறாம் அதிபதி எந்த நட்சத்திரத்தில் ஏறி இருக்கிறாரோ அந்த நட்சத்திர ஜாதகருக்கு நோய் வந்து எதிரிகளை உருவாக்கிடும், நோய் எதிரிகளை உருவாக்கிடும், இப்படி இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஏதாவது ஒரு வகையில அந்த ஜாதகருக்கு தொடர்பு இருக்கும். இப்படி கர்மாவின் அடிப்படையில எந்த நட்சத்திரம் ஜாதகருக்கு பிரச்சனை பண்ணாலும் சரி, அதற்கான கோவில்கள் அப்படின்ட்டு இருக்கு.
இருக்கும்.
அந்த கோயிலுக்கு சென்று நம்ம வழிபட்டோம்னா அந்த ஜாதகருக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லலாம். இப்ப கிரகங்களும் அதுக்குண்டான கோவில்கள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஜாதகத்திலுமே ஒன்பது கோள்கள் ஏதாவது ஒரு இடத்துல அமர்ந்திருக்கும். அப்படி அமர்ந்திருக்கக்கூடிய இடம் ஜாதகருக்கு சாதகமாகவும் இருக்கலாம் அல்லது பாதகமாகவும் இருக்கலாம் இல்லையா? அப்படி கிரகங்கள் சாதகமா அமைந்து விட்டா ஜாதகருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம வாழ்க்கை சுமூகமா போகும். அதுவே அந்த ஜாதகருக்கு பாதகமான சூழ்நிலையில கிரகங்கள் இருந்துச்சுன்னா அதுக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்படும் இல்லையா? அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், பரிகார கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜாதகர் நமக்கு அறிவுரை சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்போ உதாரணத்துக்கு மிதுன லக்னத்துல ஒரு ஜாதகர் பிறந்து அவர் எட்டாம் பாவத்துல சனி நீச்சமா இருக்கிறாரு அப்படின்னா சனி திசை அவருக்கு நடந்துச்சுன்னா அந்த ஜாதகர் வந்து கடுமையான கெடு பலன்களை வந்து சந்திப்பார். அப்படி கெடு பலன்கள் அவருக்கு சந்திக்காம இருக்கணும் அப்படின்னா நிச்சயமா அந்த ஜாதகர் வந்து சனி பகவானை போயிட்டு வழிபாடு செய்யணும் அப்படின்னு பரிகாரம் இருக்கு இல்லையா? அது அதே போல குரு ஜாதகத்துல வலிமை இழந்து நீச்சகதியில மகர ராசியில பிரவேசிக்கும் போது ஜாதகருக்கு குரு திசை அப்படின்னு இருந்துச்சுன்னா அவர் வந்து ரொம்ப பெரிய அவமானங்களையும் கஷ்டங்களையும் விபத்து கண்டம் இந்த மாதிரி நிறைய சந்திக்க நேரிடும். அப்படி அவரு அந்த ஜாதகர் அந்த மாதிரி பிரச்சனைகள் சந்திக்காம இருக்கணும்னா அவர் வந்து குரு ஸ்தலங்களுக்கு, அதாவது குரு கோயிலுக்கு போயிட்டு குரு குரு பகவானை வழிபடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த மாதிரி கிரகங்களால ஏற்படுகின்ற எல்லா தோஷங்களுக்குமே கிரகங்களுடைய கோயில்களுக்கு போயிட்டு நம்ம பரிகாரம் செய்யலாம்.
இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்களுக்கும் அந்தந்த நட்சத்திரங்கள் அந்தந்த நட்சத்திர நாள்கள்ல கோயில்களுக்கு போயிட்டு வ வர்றது ரொம்ப சிறந்தது அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இப்ப அந்த நட்சத்திரங்கள் அவங்களுக்கு என்னென்ன பரிகார கோயில்கள் என்னென்ன பரிகாரம் செய்வோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்துல ஒரு கிரகம் அமைந்திருக்கக்கூடிய நட்சத்திரமோ அல்லது அந்த கிரகத்தை இயக்கக்கூடிய வல்லமை பெற்றிருக்கும். அப்படி இருக்கும் சமயத்துல அந்த நட்சத்திரக்கான பரிகார கோவில்களுக்கு சென்று வர வேண்டும். ஒவ்வொரு ஜாதகத்திலும் கேது வந்து உத்த உத்திர நட்சத்திரத்துல அமைந்திருப்பார் அப்படின்னா நிச்சயமா அவங்க சிவன் கோயிலுக்கு போகணும். அப்படி இல்லைன்னா சூரிய பகவானை வழிபடுவது மிகச்சிறந்தது. இந்த நட்சத்திரங்களுக்கான கோவில்களை நம்ம தனித்தனியா கண்டுபிடிக்கிறத விட இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களும் ஒரே கோவில் அப்படின்றது நம்ம தமிழ்நாட்டுல இருக்கு. அது அந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டுல இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களும் சேர்த்து ஒரே கோவில் உள்ளது. அந்த கோவில் தான் திருவண்ணாமலை மாவட்டத்தில இருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவுல உள்ள வில்வராணி அப்படின்ற இடத்துல முருகப்பெருமானுடைய சுப்பிரமணி சுவாமி திருக்கோயில். இதை வந்து ஏழு நட்சத்திர கோவில்களுக்கு ஏழு ஏழு நட்சத்திர கோவில்கள் அப்படின்னு சொல்லிட்டும் அழைப்பாங்க. உங்களுடைய ஜாதகத்துல எந்த நட்சத்திரத்துல உங்களுக்கு தோஷம் ஏற்பட்டிருந்தாலும் சரி, அதுக்கான பரிகாரமா இந்த வில்வராணையில இருக்கக்கூடிய நட்சத்திர கோவிலுக்கு நீங்க ஒரு முறை போயிட்டு முருகப்பெருமானையும், அதாவது சிவபெருமான் வடிவில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நீங்க வணங்கி வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எவ்வளோ பெரிய தோஷமா இருந்தாலும் அது உங்களை விட்டு போயிட்டு உங்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படும். அந்த கோவிலோட அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய படிகள் இருக்கும். கோவிலை நீங்க மலை மீது போயிட்டு தான் முருகப்பெருமானை தரிசிக்க வேணும். அதுவும் கார்த்திகை நட்சத்திரத்துல நீங்க முரு முருகப்பெருமானை போயிட்டு சந்தித்து வழிபட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. அந்த கோவிலோட அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படிக்கட்டு ஏறி நீங்க சுவாமி தரிசனம் செய்யும்போது நிச்சயமா மலேசியால இருக்கக்கூடிய முருகப்பெருமான் சிலையை அங்க வடித்து வச்சிருக்காங்க. ஆஹ் நீங்க அவரை தரிசனம் செய்து விட்டு கோவிலுக்குள்ள செல்லும்பொழுது விநாயகர் பெருமானோட தரிசனமும் உங்களுக்கு கிடைக்கும். அங்க அவரையும் வணங்கிட்டு நேரா நீங்க முருகப்பெருமானுடைய திருவடிகளை போயிட்டு கும்பிடலாம். முருகப்பெருமான் அங்க உள்ள பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் காட்சியளிக்க மாட்டாரு. அதுக்கு பதிலா சிவலிங்கம் தான் அங்க இருக்கும். அந்த சிவலிங்க வடிவுல தான் அங்க முருகப்பெருமான் நமக்கு காட்சி தருகிறார். இந்த பரிகாரத்தின் மூ மூலியமா நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மலையில ஏறி சுவாமி தரிசனம் செய்ததுக்கு அப்புறம் நீங்க நிச்சயமா பெரிய மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். குறிப்பா இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கான திசை நடந்தே தீரும். அந்த சமயங்கள்ல உங்களுக்கு சூரிய திசையோ அல்லது சந்திர திசையோ, செவ்வாய் திசை, ராகு திசை, கேது திசை, புதன் திசை, சனி திசை, குரு திசை, சுக்கிரன் திசை, இந்த மாதிரி எல்லா திசைகளுக்குமே ஒரே தீர்வு.
பில்வராணியில் இருக்கக்கூடிய நட்சத்திர கோயில் மட்டும்தான். அப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமான திசை நடக்கும்போது நீங்க ஆஹ் நிவாரணைக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்து வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மாற்றங்களை நீங்களே தெளிவா பார்க்க முடியும். உங்களுடைய ஜாதகத்துல ஒரு கிரகம் படு மோசம் படு மோசமா நீச்சகத்துல இருந்தாலும் கூட ஏதோ ஒரு கர்மாவின் அடிப்படையில நீங்க இந்த நட்சத்திர கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில நிச்சயமா நல்ல மாற்றங்கள் நடக்கும். நன்றி.